Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர் ஒரு சின்ன டவுட்டு. இன்றைக்கி காலையில் வீட்டில் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அந்த வீடியோ ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு டைம் பார்த்துட்டு அனுப்பணும். அது பார்த்துட்டு பார்க்க ஆரம்பித்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே தூக்கம் வந்துருச்சு. ரொம்ப அப்படியே தூங்கி தூங்கி விழுந்துட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தூக்க கலக்கமாக இருந்த மாதிரியே இல்லைங்க மாஸ்டர். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது, அவ்வளோதான். பட் ஆனால் வீடியோ பார்த்துட்ருக்கப்போ அவ்வளோ ஒரு தூக்கம். சரின்ட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு கூட பார்க்கலாம்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். அப்புறம் கரெக்டாக அப்போ தான் சிலிண்ட்ரு வந்தது. அதை வாங்கி வச்சுட்டு இது பண்ணுறதுக்கு தூக்கம் கலைஞ்சிருச்சு. சரின்ட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அதை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோரி சொல்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தேன். அப்போவும் அதே மாதிரி தான் பயங்கரமான ஒரு தூக்கம். ரொம்ப அசதியாக, அது நார்மல் தூக்கம் மாதிரியே இல்லை. ரொம்ப பயங்கரமாக ஒரு அசதி. சரின்னு நான் தூங்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். அப்படியே எங்கே இருக்கோம்னே தெரியாத மாதிரி ஒரு தூக்கம். அதுக்கப்புறம் அதுலேருந்து என்னால் எந்திரிக்கவே முடியலைங்க மாஸ்டர். ஃபுல்லாகவே நான் அப்படியே தூங்கிட்டேன். ஸ்கூலுக்கு கூப்பிட போவேன் பையனை, அது கூட இன்னைக்கு போவே இல்லை, அவனாகவே வந்துட்டான். அதுக்கப்புறம் பசங்க வந்ததுக்கப்புறம் அவனுங்களாம் பேசிட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப் இருக்கவும் அதுக்கப்புறம் தான் தூக்கம் கலைஞ்சிது. எதனால எங்கள் மாஸ்டர் இப்படி இருக்குது? வேறு எதுவும் ஹெல்த் இஷ்யூஸா இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அதே மாதிரி தான் நான் தூங்கினேன். அப்புறம் என்னால் சாப்பிடக்கூட எந்திரிக்க முடியல. சரி நான் உடம்பு சரியில்லை அதனால தான் அப்படி போல் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இன்றைக்கி எனக்கு எதுவும் உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் இல்லை. சரி அதான் கேட்கலான்ட்டுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
அது தூக்கம் இல்லைங்கண்ணே, சமாதிக்கு இழுக்கும் போது அப்படி தான் இருக்கும். மூலாதாரத்தில் அட்டாச் பண்ணிட்டு இங்கே சமாதி ஆனோம்னா அங்கே சமாதி இழுக்கும் போது அப்படி தான் இருக்கும். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா உனக்கு வெளியில் நடக்கிறதெல்லாம் பேசிக்கிறது பிடிக்கிறதெல்லாம் தெரியும், ஆனால் உனக்கு எந்திரிக்க முடியாமல் போகும். அந்த அந்த நிலை வரும். அந்த நிலை வந்ததுக்கப்புறம் ஈஸியாக அடிக்கடி நம்ம சமாதிக்கு போக முடியும். ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, நல்லா தான் நடந்துகிட்ருக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?